அண்ணன் கொளத்தூர் மணி, தமிழீழ விடுதலை போராட்டம் என்பது தமிழீழ களத்திலே நடந்தது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டிலே அதற்கான முன்னெடுப்புகள் தயாரிப்புகள்லாம் இங்கே நடந்தது. அதில் அவர்கள் முன்ன அவர்கள் அனுபவித்த சிரமங்கள், அம்மாப்பேட்டை வெடிகுண்டு வழக்கு இன்றைக்கும் நடந்து நிற்குது. திருச்சி நீதிமன்றத்தில் இன்றைக்கும் அந்த தடா வழக்குக்காக அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் இன்னும் முடியல போய் வந்து நிற்கிறார். இன்றைக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரியார் மீது அவதூறு, விடுதலை புலிகளை தீனி பண்டாரங்கள் போல காட்சி அமைப்பது, இந்த ஒரு புத்தகம் ஒரு தாக்குதலை எப்படி அவர்கள் செய்கிறார்கள் என்பதை பார்த்தா இப்படியெல்லாம் உலகத்தில் வேறு எங்குமே நடந்திருக்காது. இதெல்லாம் சாதாரணமா நம்ம நினைக்கலாம், கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் சாத்தியமா? நம்மோட இப்படி பயணிக்கும் போது நம்ம கூட வந்தவன் ஒரு விபத்துல கால் அடிபட்டிருந்தாலே நம்மளால அதுக்கு அடுத்து எதுவுமே செய்ய முடியாது. ஆனா அவங்க உலகத்திலேயே மரணத்துக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தவர்கள். நமக்கெல்லாம் சாதாரண மரணம், அவங்களுக்கு மட்டும்தான் வீர மரணம். உலக வரலாற்றிலேயே விமான நிலையத்தை தாக்கியவர்களும் அவர்கள்தான், விமானத்தை இயக்கி தாக்கியவர்களும் அவர்கள்தான். இந்த ரெண்டு வேலையும் செய்த ஒரே போராளி குழுக்காரனா தமிழீழ விடுதலை புலிகள் தான். இந்த நிகழ்ச்சியில நிறைய பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு இரண்டு நிமிடம். இந்த புத்தகத்தை அவசியம் வாங்கி படிங்க. முதலிலே விரைவாக படித்து விடுங்கள், பிறகு அமைதியாக பொறுமையாக பொறுமையாக அதை படித்து பாருங்கள். உங்களுக்கே அந்த தாக்குதல் எப்படி திட்டமிடப்படுகிறது, எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது, அவர்கள் எதிர்கொண்ட சிரமங்கள், அவர்கள் பெரிய வளமையான வாய்ப்புகள் இல்லாத காலகட்டத்தில் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை கொண்டு எப்படிப்பட்ட ஒரு செயற்கரிய செயலை அவர்கள் செய்தார்கள். அதற்கெல்லாம் காரணம் அவர்கள் அந்த மக்கள் மீதும் தன்னுடைய நாட்டின் மீதும் இருந்த அந்த பற்றுதான். தன்னுடைய ஆக்கிரமிப்பு, தன்னுடைய மண்ணை ஆக்கிரமித்த அந்த இராணுவத்தை அப்புறப்படுத்த வேண்டும், தங்கள் மக்கள் மீது இழைக்கப்படுகின்ற தினம் தினம் இழைக்கப்படுகின்ற அந்த அநீதிக்கு எதிராக பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற அந்த தியாகத்தை நீங்கள் உணர முடியும். உலக வரலாற்றிலேயே விமான நிலையத்தை தாக்கியவர்களும் அவர்கள்தான், விமானத்தை இயக்கி தாக்கியவர்களும் அவர்கள்தான். இந்த ரெண்டு வேலையும் செய்த ஒரே போராளி குழுக்காரனா தமிழீழ விடுதலை புலிகள் தான். அவர் ஆவணப்படுத்த வேண்டியவர்கள் ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள், இதுதான் சரியானது. அந்த தாக்குதல் அணியிலே பொறுப்பேற்றவர்கள் அவரிடமிருந்து தரவுகளை பெற்று அவன் அந்த சாந்தி நேசக்கரம் என்ற அந்த தோழர் உண்மையிலேயே அந்த நடையிலேயே ஒரு ஒரு அவர்களோடு பழகி இருந்தால் தெரியும், அவர்களுடைய அந்த மொழி நடை, அவருடைய உச்சரிப்பு, அவர்கள் பயன்படுத்துகிற அந்த வார்த்தை அப்படியே பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று, தமிழீழ விடுதலைக்கு யுத்தம் நடந்தது தமிழீழ பகுதியிலே, ஆனால் அந்த யுத்தத்துக்கான முன்னெடுப்புகள் எல்லாம் நடந்தது தமிழ் நம்முடைய தமிழ்நாட்டிலே.
எண்பத்தி மூணு ஜூலை கலவரத்துக்கு பிறகு இங்கே வந்த, அதற்கு பிறகு களமை களம் அமைத்து விடுதலை புலிகள் பயிற்சி எடுத்ததிலிருந்து இறுதி வரை இரண்டாயிரத்தி ஒன்பது முடிய, அதற்கு பின்னாலும் அங்கிருந்து வந்த காயம்பட்ட போராளிகளை இங்கே பாதுகாத்தது, இங்கிருந்து வெளியே அனுப்பியது, இப்படி எவ்வளோ தரவுகள் இங்கே இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இந்த மேடையில் இருக்கின்ற அண்ணன் கொளத்தூர் மணி, தமிழீழ விடுதலை போராட்டம் என்பது தமிழீழ களத்திலே நடந்தது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டிலே அதற்கான முன்னெடுப்புகள் தயாரிப்புகள்லாம் இங்கே நடந்தது. அதில் அவர்கள் முன்ன அவர்கள் அனுபவித்த சிரமங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அம்மாப்பேட்டை வெடிகுண்டு வழக்கு இன்றைக்கும் நடந்துருக்குது. திருச்சி நீதிமன்றத்தில் இன்றைக்கும் அந்த தடா வழக்குக்காக அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் இன்னும் முடியல, போய் வந்து நிற்கிறார் முப்பத்தி ஓரு ஆண்டுகளாக. இப்படி ஒரு ஒரு போராளிக்கு பின்னாலும் அங்கே ஒரு வரலாறு உண்டு. அதே போல தமிழ்நாட்டில் புதைந்து கிடக்கின்ற தமிழீழத்தோடு தொடர்புள்ள அந்த வரலாறை ஆவணப்படுத்த வேண்டும். வரலாறாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கொளத்தூர் மணி இன்னமும் மற்றவங்க சொன்னால் செய்தி, அதை நான் சொன்னால் வாக்குமூலம் என்கின்ற அந்த வார்த்தையை சொல்லி தட்டி கழிக்க கூடாது. இங்கே நடந்த அந்த சம்பவங்கள் அனைத்தும் வரலாற்றாக்கப்பட வேண்டும். அது இந்த நிகழ்வு வாயிலாக உங்களின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அவசியம் ஆவணப்படுத்தப்பட வேண்டியது. தமிழ்நாட்டிலே தமிழ் இன உணர்வோடு இருக்கின்ற, இனி தொடர்ந்து வந்து வரப்போகின்ற அந்த இளைஞர்களுக்கு இந்த ஆவணம் முக்கியம். எப்படியெல்லாம் தமிழீழ விடுதலையிலே தமிழ்நாடு எப்படி பங்களித்தது, யாரெல்லாம் பங்களித்தார்கள். இன்றைக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரியார் மீது அவதூறு, விடுதலை புலிகளை தீனி பண்டாரங்கள் போல காட்சி அமைப்பது, இந்த ஒரு புத்தகம் ஒரு தாக்குதலை எப்படி அவர்கள் செய்கிறார்கள் என்பதை பார்த்தா இப்படியெல்லாம் உலகத்தில் வேறு எங்குமே நடந்திருக்காது. இப்படிப்பட்ட இவர்களுடைய வீரத்தை பற்றி, அவர்களுடைய தியாகத்தை பற்றி, தாக்குதல் அணியிலே போகின்ற ஒரு போராளி எதிர்பாராத விதத்திலே இராணுவத்தோடு ஏற்படுற மோதத்திலே வீரச்சாவை தழுவுகிறார். அவனுடைய வித்துடலை எடுத்துக்கொண்டு பக்கத்திலே போய் அதே சுற்றி வளைப்புக்குள்ள இருக்கும் போதே அவனை வச்சுக்கின்னு, பசிக்கு வேற வழி இல்லை, பக்கத்தில் தோழனுடைய பணத்தை வைத்துக்கொண்டு பசிக்கு பசியார சாப்பிட்டுட்டு அந்த வித்துடலையும் அந்த இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியிலேருந்து எடுத்துன்னு வந்து மாவீரர் துயிலும் இல்லங்களை அவனை அடக்கம் பண்ணிட்டு மீண்டும் தாக்குதலுக்கு. இதெல்லாம் சாதாரணமாக நம்ம நினைக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் சாத்தியமா? நம்மோட இப்படி பயணிக்கும் போது நம்ம கூட வந்தவன் ஒரு விபத்துல கால் அடிபட்டிருந்தாலே நம்மளால அதுக்கு அடுத்து எதுவுமே செய்ய முடியாது. அவனை மருத்துவமனையில் இட்டுன்னு போய் சேர்த்துட்டு ஒழுங்கு பண்ணிட்டு ஒன்றும் இல்லைன்னதுக்கு அப்புறம் தான் நம்மளால நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் அவங்க உலகத்திலேயே மரணத்துக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தவர்கள். நமக்கெல்லாம் சாதாரண மரணம், அவங்களுக்கு மட்டும்தான் வீர மரணம். அப்படிப்பட்ட இந்த வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தை ஆவணப்படுத்துவது போல அந்த விடுதலை போராட்டத்துக்கு அரணாக, ஆதரவாக, உடலாக, உயிராக, உணர்வாக, பொருளாக இருந்து இங்கே இருந்து கொண்டிருக்கின்ற கொளத்தூர் மணி அவர்களிடம் இருப்பதை ஆவணப்படுத்த வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.